ஸ்ரீசைலஜதயாபாத்திரம் தீபத்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பரா. இந்த திவ்யதேசம் திருப்புல்லாணி. 108 திவ்யதேசத்துல இது 44வது ஸ்தலம். மூலவர் ஆதி ஜெகநாத பெருமாள்னு திருநாமம். தர்பாசனத்துல அமர்ந்த கோலம். புள்ளவர் காலவர் கண்வர்னு மூன்று ரிஷிகள் தபஸ் பண்ணி அவாளுக்காக வைகுண்டத்திலிருந்து பிரத்யட்சமான பெருமாள். தசரத மகாராஜா தனக்கு குழந்தை இல்லேன்னு இந்த பெருமாளை பிரார்த்தனை பண்ற போது நாலு வேதமும் நாலு குழந்தைகளா நானே உனக்கு பிறக்கிறேன்னு ராமன் அவதாரத்துக்கே அனுகிரகம் என்ன பெருமாள் தர்பாசனத்துல அமர்ந்த கோலம். அதற்கு அப்புறமாக பெருமாள் ராமனும் பெருமாளும் இந்த பெருமாளை சீதையை தேடி வரும்போது இந்த பெருமாளை பிரார்த்தனை பண்ணி தான் பஞ்சாயுதங்களை வாங்கிட்டு ஸ்ரீலங்கா போனதாக ஸ்தலபுராணம். அடுத்து தனிக்கோயில் தாயார் பத்மாசனி தாயார்னு திருநாமம். தாயார் படிதாண்டா பத்னி. பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாளும் தாயாரும் சேர்த்தி திருமஞ்சன சேவை, சாயங்காலம் ஊஞ்சல் சேவை நடக்கும். அதற்கு பக்கத்துல அரசமரமாக ஸ்தல விருட்சம். பெருமாள் ஒரு காலத்துல பெருமாள் அரசமரமாக ஸ்தல விருட்சத்துல வந்திருக்கார் ஸ்தல விருட்சமாக. அதுக்கப்புறம் இவ பெருமாளை பிரார்த்தனை பண்றா. பூரியில தான் மரமா வரப்போறேன், இங்க சுரூபமா வரணுங்கிறதுக்காக பெருமாள் பிரத்யட்சமா அந்த ரிஷிகளுக்காக பெருமாள் பிரத்யட்சம். அதற்கடுத்து தாயார் சன்னதி, அடுத்த வழியாக ஆண்டாள் சன்னதி சாத்திட்டு சேவிச்சுட்டு அப்படியே வந்தீங்கன்னா கர்ப்பசயன ராமன். எல்லா ஊர்லயும் பெருமாள் சயனம், இந்த ஒரு இடத்துல மட்டும் ராமன் சயனம். தர்பாசனத்துல பெருமாள் சயனம். லக்ஷ்மணன் ஆதிசேஷனாக இருக்கார். அவருடைய மடியில ராமன் படுத்துண்டு 3 நாள் உபவாசமாக இருந்து சமுத்திரராஜனை பிரார்த்தனை பண்ணி வரலையின் கோபத்துல ஆக்னியாசிரயம் மையம் பண்ணி கடலை வத்தடிச்சு லங்கைக்கு நடந்தே போகணும்னு பிரயத்தனம் பண்றார். பேரு சமுத்திரராஜன். அவ ரெண்டு பேரும் இங்க சரணாகதியாக, அவ சரணாகதி ஆனதுக்கு அப்புறம் தான் சேத்துங்கிற திரைவனை கட்டி லங்கைக்கு போனதாக ஸ்தலபுராணம். திவ்ய தேசத்துல 44வது திவ்ய தேசம். அடுத்து சந்தான கோபாலகிருஷ்ணன் மூலவர். தசரத மகாராஜா குழந்தையில அந்த மூலவர் பிரதிஷ்டை பண்ணி தான் பாயசம் இங்கிருந்து நைவேத்தியம் பண்ணி அயோத்தியில போய் புத்திரகாமிஷயம் பண்றார். அதுக்கப்புறம் தான் ராமன் அவதாரமாக அணுகிறதாக ஸ்தலபுராணம். அதற்கு அடுத்தபடியாக பட்டாபிராமன். இங்க சீதை இல்லாம சேனம், அங்க சீதையோட சேவை சாதிக்கிறார். இலங்கைக்கு போய் ராவண சம்ஹாரத்தெல்லாம் முடிச்சுட்டு சீதையை அழைச்சுன்னு வரும்போது இந்த இடத்துலதான் உனக்காக சயனம் பண்ணிட்டு இருந்தேன்னு இந்த இடத்த காமிச்சுட்டு அயோத்தியில போய் பட்டாபிஷேகம் பண்ணிக்க போறார். இந்த க்ஷேத்திரத்துல முக்கியமான க்ஷேத்திரம் எதுக்காக அப்படி சொல்றதுன்னா, குழந்தைக்கும் கல்யாணத்துக்கும் முக்கியமான பிரார்த்தனை பண்ணிக்கிற ஸ்தலம். ஏன்னா மூலவர் வந்து ஆதி ஜெகநாதன், உற்சவர் கல்யாண ஜெகநாதன், மூலவர் தாயார் பத்மாசினி தாயார், உற்சவ தாயார் கல்யாணவல்லி தாயார்னு திருநாமம். அதனாலதான் விவாகத்துக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிற ஸ்தலம். இந்த இடத்துல குழந்தைக்காக பெருமாள் பிரசாதமே பால், குழந்தை இல்லாதவான்னு இல்லை, எல்லாருமே பெருமாள் அந்த பிரசாதம் பகல் டயத்துல மட்டும் கிடைக்கும். குழந்தைக்காக முக்கியமா பிரார்த்தனை பண்ணிக்கிற ஸ்தலம். ஏன்னா தசரதனே வந்து இங்க பிரார்த்தனை பண்ணிதான் ராமன் அவதாரத்துக்கு அனுகிரகம் பண்ண பெருமாள்.
திருப்புல்லாணி க்ஷேத்திரத்தினுடைய முழுமையான ஸ்தல வரலாறுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது.